கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எப்படி உபவாசிக்கணும், எதற்காக உபவாசிக்கணும், எப்படி உபவாசிக்க கூடாது அப்படின்னு ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலேருந்து சொல்லப்பட்டிருக்குது. எதற்காக உபவாசிக்கணும்? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதற்கும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்க்கிறதற்கும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதற்கும் சகல நுகத்தடிகளை உடைத்து போடுகிறதற்குமாக இந்த மாதிரி இருக்கிற மக்களுக்காக நாம் உபவாசிக்கணும். உபவாசம் இருந்தால் எப்படி இருக்க கூடாது? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டதனத்தை உடைய கையினால் குத்துகிறதற்கும் உபவாசிக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்க பண்ணும்படியாய் இந்நாளிலே உபவசிக்கிறது போல உபவாசியாதிருங்கள். எப்படி உபவாசிக்கணும்? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உபவாசம் இருந்தால் பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கணும். துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளணும். வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவா எனக்கு உகந்த உபவாசம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படிப்பட்ட உபவாசத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க நாம் தேவனுடைய இரக்கத்தை கேட்போம். ஆமேன்.